தமிழ் திரையுலகின் மிகப்பெரிய இயக்குனர் Sundarc. இவரது இயக்கத்தில் இவரும் வடிவேலும் இணைந்து நடித்துள்ள கேங்ஸ்டர் படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நிகழ்ச்சி மேடையில் நடிகரும் இயக்குனருமான சுந்தர்சியும் நடிகர் வடிவேலுவும் இணைந்து மேடையில் இருந்தனர். அப்போது அவர்களிடம் மாணவர்கள் சுந்தர்சியிடம் கேள்வி கேட்டனர். அப்போது ஒரு மாணவி உன்னை தேடி தல அஜித் பற்றி கூறுங்கள் என்று கேள்வி எழுப்பினார். அப்போது அரங்கம் முழுவதும் கரகோஷம் இருந்தது. சுந்தர்சியும் மகிழ்ச்சியில் சிரித்தார். வடிவேலுவும் மாணவர்களின் கரகோஷத்தை கேட்டு சிரித்தார். நீண்ட நேரம் கரகோஷம் அடங்காமல் இருந்த நிலையில் நடிகர் வடிவேலுவிடம் யாரு யாரு என கேட்க Sundarc அஜித் என்று கூறினார். உடனே வடிவேலுவின் முகத்தில் இருந்த சிரிப்பு மௌனமாக மாறியது. உடனே முகம் வாடிய வடிவேலு அமைதியானார். அப்போது பேசிய Sundarc, அப்போது அவர் தலையாக உருவாகவில்லை, அப்போது தலைக்கான உருவாகத்தில் இருந்தார். நான் படம் பண்ணும்போது அவருக்கு உடல்நலை குறைவு இருந்தது. மிகவும் கஷ்டப்பட்டு நடித்தார். நாம் கேஸ்வலாக நடப்போம், கால் வைக்கும் போது தரையை பார்த்தால்தான் தெரியும். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாரு. டான்ஸ் பண்ணி ஃபைட் பண்ணி மிகப்பெரிய உழைப்பாளி. அந்த உழைப்பால் தான் மக்கள் அன்போடு அவரை இந்த இடம் கொண்டு வந்திருக்கிறது. இவ்வாறு Sundarc பேசினார். Sundarc அஜித் பற்றி பேசும்போது மிகவும் இறுக்கமான முகத்துடன் வடிவேலு அருகில் நின்று கொண்டிருந்தார். அஜித் விஜய் வளர்ந்த காலகட்டத்தில் வடிவேலு இருவருடனும் இணைந்து நடித்தார். அப்போது 2002ஆம் ஆண்டு Ajithkumar ராஜா என்ற படத்தில் நடித்தார். எழில் இயக்கிய இந்த படத்தில் அஜித்துக்கு நண்பனாக வடிவேலு நடித்தார். அப்போது அஜித்துக்கும் வடிவேலுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருப்பதாக கூறப்பட்டது. இதனால் இருவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே இந்த படத்திற்கு பிறகு இத்தனை ஆண்டுகளாக அஜித் வடிவேலு இணைந்து நடித்ததே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் பின்பு இவர்கள் இருவரையும் இணைந்து நடிக்க வைக்க பல படங்களில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் ஆனால் தோல்வியில் முடிந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே அதன் பின் வெளியான அஜித் படங்களில் அவருடன் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் விவேக் நடித்திருப்பார். விவேக்கிற்கும் அஜித்திற்கும் நட்பு மிகவும் நெருக்கமானது என்பது குறிப்பிடத்தக்கது. அஜித் வடிவேலு இணைந்து ஆசை, பவித்ரா, ஆனந்த பூங்காற்றே, ராஜா, தொடரும், மைனர் மாப்பிள்ளை, ராசி ஆகிய படங்களில் இணைந்து நடித்திருந்தனர்.